ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருச்செந்தூர் போன அனுபவத்தையும் நீங்கள் திருச்செந்தூர் போகிறப்ப என்னென்ன விஷயத்தெல்லாம் கவனிக்கணும் அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை நாங்கள் திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் பண்ண போயிருந்தோனும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்றனால அன்றைய தினம் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு அப்படின்னு நான் ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். நாங்கள் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மூணேகால் மணிக்கு நூறு ரூபாய் கட்டண வரிசையில் போய் ஆறே முக்கால் மணிக்கு சுவாமி தரிசனம் பண்ணோம். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் காத்திருந்து தரிசனம் பண்ணோம். நேற்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு நூறு ரூபாய் கட்டண வரிசையில் நின்று ஆறே முக்கால் மணிக்கு, அதாவது இரண்டரை மணி நேரத்தில் தரிசனம் பார்த்தோம். நேற்று காலையில் நாங்கள் சுவாமிக்கு அலங்கார தீபம் காண்பிக்கிற அந்த சமயம் நாங்கள் தரிசனம் பண்ணுற பாக்கியம் கிடைச்சிது. நாம் எவ்வளோ நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் பண்ண போகிறோமோ தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் கவலையாக தான் போனோம். ஆனால் நிஜமாக சொல்லணுன்னா பக்தர்கள் வரிசை நகர்ந்து கொண்டே இருந்ததால் அலுப்போ களைப்போ ஏற்படலை. நேற்று புதன்கிழமையாக இருந்தாலும் கூட பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு மற்ற சன்னதிகள்லாம் பார்த்துட்டு வெளியே வரப்ப காலை ஏழரை மணி இருக்கும். அப்போவே நூறு ரூபாய் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் தரிசனம் பண்ணப்பையும் மறுநாள் காலை புதன்கிழமையப்ப தரிசனம் பண்ணப்பையும் ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் வந்து என்ன பண்ணாங்கன்னா நூறு ரூபாய் தரிசன வரிசையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நூறு ரூபாய் தரிசன வரிசையில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா நேராக சுவாமி தரிசனம் பண்ணிட்டு தான் வெளியே வர முடியும். நடுவில் எங்கேயுமே நீங்கள் வெளியே போக முடியாது. இல்லைன்னா வந்த வழியே அவ்வளோ தூரம் திரும்பி வெளியே வரணும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் ஆகியோருக்குன்னு தனி வரிசை இருக்கு. கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு எழுதியிருக்கும் பாருங்க. அதுக்கு பக்கத்துல தான் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் ஆகியோருக்கான தரிசன வரிசை தனியா இருக்கு. மூத்த குடிமக்கள் கட்டாயம் ஆதார் அட்டையை உங்களோட எடுத்துட்டு போங்க. அதை நீங்கள் கவுண்டரில் காமிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு கையில் ஒரு டேக் கட்டி விடுவாங்க. அந்த டேக் உங்கள் கையில் இருந்தால் தான் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அதே போல் மாற்றுத்திறனாளிகள் அரசால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையை எடுத்துகிட்டு போகணும். எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுடன் துணைக்கு ஒருத்தர் போகலாம். இந்த தரிசன வழி காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டும்தான் செயல்படும். நூறு ரூபாய் தரிசன வழியில் போகிறவங்க வேண்டிய தண்ணீர் மற்றும் விசிறி ஆகியவற்றை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அங்கேயே தண்ணீர், விசிறி, பழங்கள், சுண்டல் எல்லாம் விற்கிறாங்க. ஆனால் மூன்றாவது வரிசைக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வாங்க முடியாது. ஒன்றாவது இரண்டாவது வரிசையில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் பணத்தை கொடுத்து தான் வெளியில் இருக்கிறவங்கள்ட்ட இதெல்லாம் வாங்க முடியும். வரிசை நகர்ந்துக்கிட்டே இருக்கனால அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
நீங்கள் நூறு ரூபாய் கட்டண வரிசையில் போகணுமா அல்லது பொது தரிசன வரிசையில் போகணுமா அப்படின்றத முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா பொது தரிசன வரிசை அப்படின்றது மேலே ஏறி இறங்கி கொஞ்ச தூரம் போய் கோயிலுக்குள்ளே வரிசை போயிடும். ஆனால் நூறு ரூபாய் தரிசன வரிசை என்பது வெளியில் ஆரம்பித்து மூன்று வரிசை சுற்றி சுற்றி போய் ஏறி இறங்கி அப்புறம் கோயிலுக்குள்ளே போகுது. எப்படி இருந்தாலும் மண்டல பூஜை நிறைவு நாள் நெருங்கி வரனால கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் குறைந்தது மூன்று மணி நேரம் காத்திருந்து தான் நாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் வாங்க. சொல்கிறதுக்கு இல்லை, முருகப்பெருமானோட அருளால் நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் கூட தரிசனம் பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணுறப்ப முருகனை பார்த்த சந்தோஷத்தில் உங்களுக்கு அனைத்து கஷ்டங்களும் வலிகளும் மறந்து போகும். எங்களுக்கு சுவாமி தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. அதே போல் உங்களுக்கும் முருகப்பெருமானோட அருளால் கட்டாயம் விரைவில் நல்ல தரிசனம் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.